இறைவனில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரோடும் இந்த மறையலை தொலைக்காட்சியின் ஊடாக இறைவார்த்தை பகுதிக்கு அழைத்து நிற்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை பகுதியானது எதிர்வருகின்ற 9ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 ஞாயிறாகிய பொது காலத்தின் 10வது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய இறைவார்த்தை பகுதிகளை உங்களோடு சேர்ந்து தியானிக்க அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
தூய ஆவியின் பேராலே ஆமென். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே,
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
இறங்கி வாரும்
இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. வார்த்தையானவரே, அன்பின் வார்த்தையானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
இறை வார்த்தை பகுவின் உன் ஆரம்ப செபம். இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உமது தூய ஆவியால் எம்மை தூய்மைப்படுத்தும். நான் உமது வார்த்தையை வாசிக்கும் பொழுது உமது குரல் என்னுள் இருந்து ஒலிப்பதை நான் கேட்கும்படி செய்தும் உமது நற்செய்தியை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு தாரும். உமது வார்த்தை எனது உள்ளத்துக்கு மகிழ்ச்சியாகவும் எனது பாதங்களுக்கும் ஒளியாக இருக்கச் செய்யும். எனது வாழ்க்கையை உமது வார்த்தை மேல் கட்டியெழுப்பதற்கு எனக்கு பலத்தை தாரும். நான் உமது வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க நான் களிப்படைய செய்யும். நீர் பேசும் ஆண்டவரே, உம் பணியாளன் கேட்கிறேன். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, உம்மை போற்றுகின்றேன். ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் பொது காலத்தினுடைய 10வது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய இறைவார்த்தை பகுதிகளை உங்களோடு தியானிக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய நாளிலே முதலாம் வாசகமானது தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்படுகிறது. தொடக்க நூல் அதிகாரம் 3 வசனங்கள் 9 தொடக்கம் 15 வரையாகவும், இரண்டாம் வாசகம் புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. அதிகாரம் 4 வசனங்கள் 13, அதிகாரம் 5 வசனம் 1 வரை காணப்படுகிறது. மேலும் இன்றைய நாளுக்கான நற்செய்தியானது மாற்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 வசனங்கள் 20 தொடக்கம் 25 வரையான பகுதிகளாய் காணப்படுகிறது. இப்பொழுது முதலாம் வாசகம் தொடக்க நூலுக்கு செவிமடுப்போம்.
முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து அதிகாரம் 3 திருவசனங்கள் 9-15 மட்டும். ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிக்காலை காயப்படுத்துவாய் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
கடவுள் உலகத்தை படைத்தார், அதை நல்லது என கண்டார். வனப்பும் வளமும் மிக்க ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார். அதனை பராமரிக்க, பாதுகாக்க, ஆண்டு அனுபவிக்க தனது சாயலிலான மனிதனை படைத்தார். அவன் ஆதாம் என அழைக்கப்பட்டான். அவனுக்கு துணையாகவும் மனித குலத்தை பலுகி பெருக வைக்கவும் ஏவாள் என்னும் பெண்ணை படைத்தார். ஏதேன் தோட்டத்திலுள்ள அனைத்தையும் அனுபவிக்கலாம், ஆனால் ஒரு மரத்தினை மட்டும் பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை நிர்ணயித்து கட்டளையிட்டார். அம்மரத்தின் கனியை உண்டால் சாவீர்கள் என்றும் எச்சரிக்கை செய்தார். அம்மரத்தின் கனி பார்ப்பதற்கு அழகாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருந்தது. பாம்புருவில் வந்த சாத்தான் அந்த கனியின் சுவை, பற்றியும் சக்தி பற்றியும் மிகைப்பட கூறி ஏவாளை சோதனை செய்தது. அப்பழத்தின் சுவை வலிமை பற்றி தவறாக நம்பி ஏவாள் கனியை உண்டதுடன் கணவனுக்கும் கொடுத்தாள். இறைவனுக்கு எதிரான முதல் பாவம் மனிதனால் செய்யப்பட்டது. அதன் விளைவை இருவரும் உடனே உணர்ந்தனர். தாம் நிர்வாணமாக இருந்ததை கண்டனர். மானத்தை மறைக்க இலைகளால் ஆன ஆடையை அணிந்தனர். கடவுளுடன் பேச பயந்தனர். மறைவிடம் தேடினர். குற்ற உணர்வு அவர்களை குறுகுறுக்க வைத்தது. கடவுளின் விசாரணையின் போது ஆதாம் தனது மனைவி மேல் குற்றம் சுமத்தினான். மனைவியை வேறொருத்தி போல் விழிக்கின்றாள். கணவன் மனைவி உறவு, நெருக்கம், பாசம், அன்பு என்பனவற்றில் விரிசல் ஏற்படுகின்றது. ஏவாள் பாம்பின் மேல் குற்றம் சாட்டுகிறாள். இருவரும் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. இதற்கான இறைவனின் தண்டனையாக ஏதேன் தோட்டத்திலிருந்து மனித இனத்தின் முதல் தம்பதியினர் விரட்டப்படுகிறார்கள். சபிக்கப்பட்ட பண்படுத்தப்படாத நிலத்தை உடல் வருத்தி நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி பாடுபட்டு உழைத்து பண்படுத்தி உணவை எண்ண வேண்டும் என ஆதாமிற்கு கூறப்படுகிறது. இங்கு உடல் உழைப்பின் முக்கியத்துவம் உணர்த்தப்படுகின்றது. மகப்பேற்றின் போது பெண் தாங்கொண்ணா கடுமையான சோதனையை வேதனையை அனுபவிப்பாள் என்று ஏவாளுக்கு கூறப்பட்டது. காலில்லாமல் வயிற்றால் ஊர்ந்து வாழ வேண்டும் என்பதுடன் பெண்ணின் வித்து உன்னை காயப்படுத்தும் என பாம்பிற்கு கூறியது ஏவாளையும் மரியாளையும் தொடர்புபடுத்துவதுடன் வித்து என்பது இயேசுவை குறிக்கும் என்பது இறை இயலாளர் கருத்தாகும். மனிதனின் நித்திய வாழ்வு பறிக்கப்பட்டு மரணம் தண்டனையாகிறது. மண்ணிலிருக்கும் மனிதன் மண்ணிற்கே செல்வான் என கூறப்பட்டது. இது ஒரு பெரிய துரோகம். இதற்கு வழங்கப்பட்ட சிறிய தண்டனை என்றே கூற வேண்டும். இது மனித இரட்சிப்பிற்கு வழிவகுக்கும் மறைமுகச் செய்தியாகும். நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலேயான போராட்டமாக கருதப்படுகிறது. ஆதி மனிதன் முதல் மனிதன் மீண்டும் மீண்டும் தன்னை படைத்த கடவுளுக்கு எதிராக பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறான். கடவுளும் மன்னித்து கொண்டே இருக்கின்றார். மனித மீட்பிற்கான வழிவகைகளை தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருக்கின்றார்.
பவுல் அவர்கள் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, வசனங்கள் 13-18 வரை, 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வரைக்கும். நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார், உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார்.
எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்புக்கு நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்பெற்று வருகிறது. எனவே நாங்கள் மனம் தளருவதில்லை. நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கின்றோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. நாம் இவ்வுலகில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடம் இருக்கும் கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியுமல்லவா? இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
புனித சின்னப்பர் கொரிந்து மக்களுக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருத்தல் வேண்டும் என கூறுகின்றார். தனக்கு கடவுள் மீது கொண்டுள்ள நம்பிக்கை மனப்பான்மையினால் தான் பேசுவதாக சொல்லுகின்றார். கடவுள் நம்பிக்கை இருந்தால்தான் நாம் இறைவனுடன் வேண்டுவதை கிடைக்கப்பெறும். நாம் ஒவ்வொருவரும் இறப்பின் பின்னர் இயேசுவை போன்று உயிர்த்தெழுவோம் என கூறுகின்றார். நாம் இவ்வுலகில் வாழும்போது கிறிஸ்தவ விழுமியங்களான பிறரன்பு, இரக்கம், பகிர்வு போன்றவற்றை கடைப்பிடித்து வாழும்போது நாம் பிறருக்கு உதாரணமான கிறிஸ்தவ வாழ்வு வாழ முடியும். புனித பவுல் தனது திருமுகத்தில் நாங்கள் காண்பவற்றை அல்ல காணாதவற்றையே நோக்கி வாழ்கின்றோம் என கூறுகின்றார். நாம் இவ்வுலகில் காண்பவை அழிந்து போகும், ஆனால் நிலையான வாழ்வு உன்னதத்தில் நமக்கு ஏற்பாடாகி இருக்கின்றது. கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த விழுமியங்களுக்கு ஏற்ப நாங்கள் இவ்வுலகில் வாழ்ந்தால் கடவுளிடமிருந்து கிடைக்கப்பெறும் விண்ணக வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என இன்றைய இரண்டாம் வாசகம் விளக்குகின்றது.
மாற்கு எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 20 முதல் 35 வரை. இயேசுவும் பெயல்செபூலும். அதன்பின் இயேசு வீட்டுக்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் இல்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கின்றார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயல்சூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமை வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக சொல்கிறேன், தூய ஆவியானவரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தையும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். இயேசுவின் உண்மையான உறவினர். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உன் தாயும் சகோதரர்களும் சகோதரியும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு புகழ். கிறிஸ்து அவர்கள் ஆண்டவர் உலகத்துக்கு வந்த நாள் முதல் மனிதநேயத்துக்குரிய பல காரியங்களை அவர் செய்தார். ஊனமற்றவர்களை குணப்படுத்தினார், சூம்பேகையுடையவர்களை சுகப்படுத்தினார், இப்படி பல புதுமைகளை செய்தார். இறுதியில் அவர் இந்த வசனத்தில், இந்த வாக்கியத்தில் வருகிறது போல ஒரு பேயை ஓட்டுகிறார். அப்பொழுது சட்டத்தை மட்டும் கையில் தூக்கி பேசுபவர்களான மர யூத அறிஞர்கள் இவர்களில் குற்றம் காணுகிறார்கள். இவர் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூபை கொண்டுதான் இவற்றை செய்கிறார் என்று அறிந்திருந்தும் தெரிந்திருந்தும் இவருக்கு மாறாக குற்றம் சாட்டுவதற்காக சொல்லுகிறார்கள். இது மிகவும் தவறானது. உண்மையிலேயே இயேசுவானவர் தூயாவியின் துணை கொண்டு இந்த புதுமைகளையும் பேய்களையும் ஓட்டுகிறார். ஆனால் சட்டத்தை மட்டும் கையில் எடுப்பவர்களான இந்த மறு அறிஞர்களுக்கு இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவரை அழிக்க துணிகிறார்கள். இதனால் சொல்லுகிறார்கள், இவள் சாத்தானின் தலைமையை கொண்டுதான் இதை செய்கிறார் என்று. உண்மையிலேயே இவர்கள் இதனால் தான் இயேசு சொல்லுகிறார், தூயாவிற்கு எதிராக குற்றம் புரிவர்கள் அறிந்தும் அறியாமல் செய்வது பாவம் அல்ல, அறிந்தும் செய்வதை கண்டித்தவர் சொல்கிறார். தூயாவிக்கு எதிராக செய்வர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாது என்று சொல்லுகிறார். அடுத்த கருத்தாக பார்க்க போனால், இயேசுவை தேடி மாதாவும் சகோதரிகளும் வருகிறார்கள். இயேசு இறைவார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உம்மை தேடி உமது தாயும் சகோதரிகளும் வந்திருக்கிறார்கள் என்று. அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், எனக்கு தாயும் சகோதரர்களும் அவர்கள் அல்ல, இறைவார்த்தையை கேறும் நீங்களே எனக்கு சகோதரரும் சகோதரிகளும் என்று சொல்கிறார். இங்கு இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் உறவு கட்டாயமாக சொல்லப்படுகிறது.
உலகத்தில் வாழும் வரைக்கும் தாய், சகோதரர்கள் மற்றும் உறவினர்கள் நமக்கு பெரிய உறவாக இருக்கலாம். ஆனால் நமக்கு நிலையான வாழ்வுக்கு இறைவன் தான் முக்கியம் என்பதை இயேசு தெளிவாக சொல்லுகிறார். இதைத்தான் வள்ளுவர் சொன்னார், பற்றற்றான் பற்றை பற்றுக பற்று விடற்கென்று. ஆகவே இந்த கருத்து இங்கு முக்கியமாக பெறுகிறது என்னவென்றால், கடவுளுக்கும் எமக்கும் உள்ள உறவு பலக்க வேண்டும், பலமடைய வேண்டும் என்பதுதான்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் வாசிக்க கேட்ட இறைவார்த்தைகளும் இறைவார்த்தையினுடைய விளக்க உரைகளையும் அடிப்படையாக வைத்து பார்க்கிற பொழுது இன்றைய நாளுக்கான மூன்று வாசகங்களும் இறை நம்பிக்கையை நாங்கள் ஆழப்படுத்த வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. இன்றைய தொடக்க நூலிலே காணப்படுகிற எங்களுக்கு பரிச்சயமான இந்த ஆதாம் ஏவாளினுடைய கதையில் இருந்து எடுக்கப்படுகிற உண்மை என்னவென்றால், இறைவன் இந்த உலகத்தை படைத்து இந்த படைப்பின் ஊடாக மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க விரும்பினார். ஆனால் இறைவன் அந்த மகிழ்ச்சியை ஆதி பெற்றோருக்கு கொடுக்கிற பொழுது ஆதி பெற்றோர் இறைவனுக்கு எதிராக அவரை கொடுத்த கட்டளையை மீறி பாவம் செய்கிறார்கள். ஆகவே அந்த மகிழ்ச்சியில் இருந்து அவர்கள் விலகுகிறார்கள். ஆனால் இறைவன் அவர்களுக்கு நம்பிக்கையின் செய்தியை கொடுக்கிறார். அதாவது மீட்பரின் ஊடாக இந்த உலகம் மீட்கப்படும் என்ற முதல் நம்பிக்கையின் செய்தி இந்த முதல் பாவத்தின் மீது கொடுக்கப்படுகிறது. எவ்வாறு ஆதாம் முதல் மனிதனாக பாவம் நுழைந்ததோ அதே பாவத்தில் இருந்து இயேசு ஆண்டவர் என்கின்ற இறைவனுடைய மகனூடாக இந்த உலகம் பாவத்திலிருந்து மீட்கப்படுகிறது. முதல் பெண்ணாகிய ஏவாள் இறைவனின் கட்டளையை மீறுகின்றாள். ஆனால் புதிய ஏவாளாகிய அன்னை மரியாள் இறை கட்டளையை தன் வாழ்வில் முழுமையாக கடைபிடித்தவளாய் அதை நிறைவேற்றுகிறார். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலும் நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது வாசகத்திலே பிரியமானவர்களே, நாங்கள் காண்பவற்றில் அல்ல காணாதவற்றில் அக்கறை கொள்ள வேண்டும் என்றும் நம்பியிருக்க வேண்டும் என்றும், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்கு இந்த உலகம் அழிந்தாலும் விண்ணகத்தில் எங்களுக்கு ஒரு உறைவிடம் உண்டு என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த நாட்களிலே நாங்கள் அனுபவிக்கின்ற துன்பங்களும் சோதனைகளும் நாங்கள் எங்கள் வாழ்வின் விசுவாசத்தை நம்பிக்கையை ஆழப்படுத்தி இறை விண்ணக வாழ்வின் பயணத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அந்த அடிப்படையில் இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவியாரின் வல்லமையால் தான் பேய்களை ஓட்டுவதாக கூறுகின்றார். ஆனால் அறிஞர்கள் அவரை பெயெல்செபூலை கொண்டு பேயோட்டுவதாக குறிப்பிடுகிற பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களை கண்டிக்கின்றார். காரணம் என்னவென்றால், தூய ஆவியானவருக்கு எதிராக சொல்லப்படுகிற குற்றங்கள் மன்னிக்கப்படாது என்றும் அந்த தூய ஆவியானவருடைய உந்துதலை நாங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு அங்கே இறை வார்த்தையின் அடிப்படையில் வாழுகிறவர்கள்தான் என் தாயும் சகோதரர்களும் என்று இயேசு மீண்டும் அந்த இறை வார்த்தைக்கும் தூய ஆவியானவருடைய தூண்டுதலுக்கும் ஏற்ப நாங்கள் வாழ வேண்டும் என்று நம்பிக்கையின் செய்தியை வெளிப்படுத்தி நிற்கிறார். ஆகவே நாங்களும் இந்த இறை வார்த்தைகளின் ஊடாக இந்த விடயங்களை உள்வாங்கிக் கொள்வோம். எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாங்கள் நம்பிக்கையோடு பயணிப்போம். சோதனைகளை வெற்றி கொள்வதற்கு இறைவனின் துணையை கேட்போம். தூய ஆவியானவரின் வல்லமையை கேட்போம். இறை வார்த்தையில் எங்கள் வாழ்வை கட்டி அதற்கேற்ப இறை பணி செய்ய நாம் ஒவ்வொருவரும் முயல்வோமாக. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாங்கள் வாசித்து அந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் இந்த வாரத்திலே நாங்கள் என்ன பணிகளை செய்ய முடியும் அல்லது எவ்வாறான ஒரு வாழ்வு முறைகளை நாங்கள் காண முடியும் என்று எங்களுடைய ஆலோசனைகளை அல்லது எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் எவ்வாறு அமைத்துக் கொள்ள முடியும் என்று எங்களுடைய கருத்துக்களை இப்பொழுது பகிர்ந்து கொள்வோம்.
எம்மை படைத்து காத்து வரும் இறைவனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாகவும் அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். நாம் அவரை நாளாந்த நினைவு கூற குடும்பச் செபம் முக்கியமானதாகும். அதை எமது பெற்றோர் செய்து வந்தனர். ஆனால் தற்போது அது குறைந்து வருகின்றது. இதற்கு வேலைப்பளு என்று பெரியோரும் டியூஷன் ஹோம்ஒர்க் என்று சிறுவர்களும் சாட்டிச் சொல்கிறார்கள். குடும்பச் செபம் சொல்வதை நாம் எமது வீடுகளில் ஒழுங்காக தொடங்க வேண்டும். அதன் முக்கியத்துவத்தை எமது பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். இன்று முதல் நான் எனது குடும்பத்திலேயே குடும்பச் செபத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தி குடும்பச் செபத்தை ஒழுங்காக சொல்ல தொடங்க விரும்புகின்றேன். அடுத்தது, என்னுடன் பழகுபவர்களுடன் பேசுபவர்களுடனும் முடிந்த அளவு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கிறிஸ்துவின் இறைவார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு, அவர் புகழ் பாடுவதற்கு முயற்சிப்பேன். அவர்கள் இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்வதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வேன்.
முதலாம் வாசகத்தில் குறிப்பிட்ட விடயத்தை நான் இங்கு முக்கியமாக எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். கடவுள் மனிதனை படைத்து மனிதனுக்கு சகல சுதந்திரத்தையும் அளித்து அவனுக்கு வேண்டியவற்றை அளித்து தன் சாயலாக படைத்து மனிதனை விடுகிறார். அவன் தன் சுதந்திரத்தை பிழையாக பாவித்துக் கொள்கிறான். சுதந்திரம் என்பது, ஒரு அறிஞர் கூறினார், freedom is the open gate to good and evil, life and death என்று. சுதந்திரம் என்னத்துக்கிட்டு செல்கிறது என்றால் பல சந்தர்ப்பங்களில் நன்மையை தீமையை அறிவதற்கும் வாழ்வுக்கும் இறப்பையும் எடுத்து காட்டுகிறது. ஆனால் மனிதன் சரியான தெரிவை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சாத்தான் ஏவாளுக்கு சொல்லுகிறான், நீ ஆண்டவரை போல் ஆவாய் என்று, சகல அறிவும் பெறுவாய் என்று. ஆனால் அவள் ஏமாற்றப்படுகிறாள். அவள் சரியான தெரிவை செய்து கொள்ளவில்லை, அந்த கனியை உண்கிறாள். இதே போல இன்று உலகில் எடுத்து பார்த்தால் மனிதர்கள் தங்கள் சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள், பிழையான தெரிவை தெரிந்து கொள்கிறார்கள். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இன்று நவீன உலகிலே AI என்று சொல்லப்படுகின்ற நுண்ணறிவு சாதனங்கள், சிறந்த கை தொலைபேசிகள் நமக்கு கிடைக்கின்றன. இவற்றிலே நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. விவிலிய வாசகங்களை கூட நாங்கள், விளக்கங்களை கூட நாங்கள் கைபேசி தொலைபேசியிலே பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் ஆபாச படங்களை கூட பார்க்கக்கூடிய வசதிகள் அங்கே இருக்கின்றன. தேவையற்ற செய்திகள் கூட அங்கே இருக்கின்றன. ஆனால் நாங்கள் எதை தெரிந்து கொள்கிறோம்? நமக்கு சுதந்திரம் இருக்கிறது. நன்மை தீமையை அறிக்கிறதுக்கு, அறிந்து கொள்வதற்கு நமக்கு பகுத்தறிவு இருக்கிறது. ஆண்டவன் அறிவை தந்திருக்கிறான், தனது சாயலாகங்களை படைத்திருக்கிறான். நாங்கள் எதை தேடுகிறோம், எதை தெரிவு செய்கிறோம் என்றால் தவறானவற்றை தெரிவு செய்கிறோம். நல்ல பானங்கள் இருக்கின்றன, உடலுக்கு ஆரோக்கியத்துக்கான பானங்கள் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் எதை அருந்துகிறோம்? மதுவையும் போதை வஸ்துவையும் அருந்துகிறோம். சரியாக தெரிவு செய்கிறோமா? இல்லை, நாங்கள் அனாப்பப்படுகிறோம், ஏவாளைப் போல் அனாப்பப்படுகிறோம். ஆகவே நான் நினைக்கிறேன், எங்களால் முடிந்த அளவு இன்று இந்த வாசிப்பை பகிர்வது போல எங்களோட கூடிய நண்பர்களுக்கோ எமது குடும்பத்துக்கோ நாங்கள் இதை தெரிந்து கொள்வோம். நீங்கள் மக்கள் எப்பொழுதும் சுதந்திரமாக இருக்கிறீர்கள், சரியான தெரிவை செய்து கொள்கிறீர்கள். இல்லாத இறைவனிலிருந்து நீங்கள் தூரத்துக்கு போய்விடுவீர்கள், நீங்கள் அழிந்து விடுவீர்கள் என்று நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது அபிப்பிராயம்.
இன்றைய இறைவார்த்தை பகிர்வு மிகவும் பயனுள்ளதாக அமைய அருள் புரிந்த இறைவனுக்கு நன்றி. ஆதி தாய் தகப்பன் செய்த கீழ்ப்படியாமையால் பாவம் வந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் பாவத்தை விட்டு இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து தினமும் காலையில் விவிலியம் எடுத்து நற்செய்தி வாசித்து இயேசுவின் வார்த்தையின்படி நடக்கவும், இரவு குடும்பத்துடன் என் அன்னையின் திருச்செபமாலை சொல்லி எம்மை அன்னைக்கு ஒப்புக் கொடுக்கும் எம் அயலாரின் நண்பர்கள் எம்மால் செய்ய முடிஞ்ச உதவிகளை செய்ய வாழ வேண்டும் என்று முடிவு செய்து இருக்கிறேன். இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே துணை புரியும். நன்றி.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாங்கள் வாசித்த இந்த வார்த்தையின் பகுதியின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது எனக்கு இரண்டு விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்ய வேண்டும் என்று இறைவன் உணர்த்துவதாக நான் உணர்கிறேன். முதலாவது விடயம், எங்களுடைய வாழ்க்கையில் நாளாந்தம் நாங்கள் தூய ஆவியானவருடைய உந்துதலுக்கு, தூய ஆவியானவருடைய வழிகாட்டுதலுக்கு நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க வேண்டும், எங்களை நாங்கள் அனுமதிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைவார்த்தை சொல்லுகிறது, தீய ஆவியும் தூய ஆவியும் இருக்கிற பொழுது அந்த தூய ஆவியானவருடைய அந்த வழிகாட்டுதலுக்கு ஏற்ப நாங்கள் வாழ முயற்சி எடுக்கணும். We have to listen to the voice of the Holy Spirit. அந்த தூய ஆவியானவருடைய அந்த வார்த்தைகளுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க வேண்டும்.
அதைத்தான் நானும் அதிகாலையிலே எழுந்து எங்களுடைய நாளாந்த வாழ்வின் செயல்பாடை செய்கிற பொழுது என்னுடைய கட்டிலில் இருந்து தூய ஆவியானவரை வாரும், அந்த தூய ஆவியானவரை என்னிலே குடிகொள்ளும், இன்றைய நாள் முழுவதும் என்னை வழிநடத்தும் என்று நான் மன்றாடுகிறேன். அதை போன்று எல்லோரும் மன்றாடுவது நல்லம் என்று நினைக்கிறேன். இரண்டாவதாக, அன்னை மரியாள் சீடர்கள் இறைவனுடைய வார்த்தைக்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு நடக்கட்டும் என்று அன்னை மரியாள் சொன்னார். ஆகவே நாங்களும் தினமும் இந்த வேதாகமத்திலே ஒரு பகுதியாவது அல்லது அந்த நாளுக்குரிய இறைவார்த்தை பகுதியாவது நாங்கள் வாசிக்க வேண்டும். அடுத்த நாளுக்குரிய பகுதியை இரவு நாங்கள் நித்திரைக்கு போவதற்கு முன்பு அதனை நாங்கள் வாசித்து அந்த தியானத்தோடு நாங்கள் நித்திரைக்கு செல்லுகிற பொழுது இறைவனுடைய பிரசன்னத்தோடு நாங்கள் நித்திரைக்கு செல்லுகிறோம். இறைவனுடைய தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தோடு நாங்கள் துயில் எழுகிறோம். ஆகவே இது எங்களுக்கு ஒரு ஆன்மீக முதிர்ச்சியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் ஆன்மீகத்தில் வளர்வதற்கான ஒரு மகிழ்ச்சியையும் தரும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
இறுதிச்செபம். அன்பும் இரக்கமும் நிறைந்த இறைவா, உமது வார்த்தையை வாசித்து விளங்கிக் கொள்ள இன்றைய நாளையும் நேரத்தையும் தந்தீரே. அப்பா, உமக்கு நன்றி கூறுகிறோம். நாம் கற்றுக்கொண்டவற்றை நம் வாழ்க்கையில் பின்பற்ற எமக்கு துணை புரியும். இறை வார்த்தையை ஏனையோருடன் பகிர்ந்து கொள்ள எமக்கு பலத்தை தாரும். ஆண்டவரே, உமது தூய ஆவியால் தொடர்ந்து நம்மை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.
பெயராலே ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இயேசுவின் நாமம் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
மகன், ஆமேன்.
ஆமேன்.